ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் இருந்திருக்காரு. அந்த மாணவன் கொஞ்சம் முரடும் கூட. அந்த மாணவனுக்கு எப்படியாச்சும் அந்த கிளாஸில் லீடர் ஆகணுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் அவனை யாருக்குமே அந்த ஸ்கூலில் பிடிக்கவே பிடிக்காது. பட்டு பட்டுன்னு யாரை பார்த்தாலும் கை நீட்டிடுவான். சொல்றதை கேட்டு நடக்கவே மாட்டான். தனக்கு தான் எல்லாமே தெரியும்னு இருக்கக்கூடிய மாணவனும் கூட. ஆனா அந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா வாத்தியார்களையும் தன்னோட கைக்குள்ள போட்டுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கெட்டிக்காரன். கடைசியா அவன் நினைச்ச மாதிரியே அந்த கிளாஸோட லீடர் ஆயிட்டான். இவன் சொல்றதை தான் யாருமே கேட்க மாட்டாங்களே, அதனால இவனை யாருமே லீடரா ஏத்துக்கவே இல்லை. இவன் என்ன சொன்னாலும் அவங்க அவனோட வார்த்தையை கண்டுக்காம பேசிட்டே இருந்திருக்காங்க கிளாஸ் ரூம்ல எல்லா மாணவர்களும். ரொம்பவே மனவேதனையோட அந்த பையன் ஸ்கூல் முடிஞ்சதும் தன்னுடைய அப்பாட்ட போய் அழுதுருந்திருக்கான். அப்பா, கிளாஸ்ல என் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கு அவனுடைய அப்பா சொல்லியிருந்திருக்காரு, சரி சரி, இதுக்கெல்லாம் நீ அழக்கூடாதுப்பா, உனக்கு நான் சொல்றேன், இதை நீ மனசுல வச்சு நடந்துக்க, எல்லாமே சரியா போயிரும்னு ஒரு குரல் ஒன்று சொல்லியிருக்காரு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் ஆண்ட தமிச்சு. நம்ம எவ்வளவுதான் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தாலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாட்டையும் அவங்களோட சூழ்நிலைகளையும் புரிஞ்சு நம்ம நடக்கணும். நம்ம மற்றவங்களுடைய நலனை மதிச்சு அவங்களுடைய கருத்துகளுக்கு நம்ம மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா மற்றவங்க நம்ம கருத்துக்கு மரியாதை கொடுப்பாங்க, நம்மளை தலைவராகவும் ஏற்றுப்பாங்க. மற்றவங்க நம்மளை மதிச்சாதான் நம்ம தலைவர், இல்லாட்டி நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு தன்னுடைய மகன்கிட்ட அந்த அப்பா. அடுத்த நாள்ல இருந்து எல்லாட்டையும் அந்த மாணவன் அன்பா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு மதிச்சும் நடந்திருக்கான்.